திருவருள் செல்வமே அருள்கலை தெய்வமே அறம்பொருள் இன்பம் இவை. அறம்பொருள் இன்பம் இவை. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் உனதருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில். அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் உனதருளே கருணிசை சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துகள்வாணி கருணை சரஸ்வதியே. இயல் இசை நாடக தமிழ் மூன்றிலும் இகபரம் நிறைந்திடும் கலைஞர்கள் வாழ்விலும். இயல் இசை நாடக தமிழும் மூன்றிலும் இகபரம் நிறைந்திடும் கலைஞர்கள் வாழ்விலும் அயல் திருநாவிலும் அயல் திருநாவிலும் அமரர் உலகிலும் அயல் திருநாவிலும் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே. நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலைப்பாடு பல பொருளே. நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலைப்பாடு பல பொருளே. கருணிசை சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை சரஸ்வதியே. அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமான நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசானான டி எம் பாலமுருகன் அவர்களின் பொற்பாதம் பணிந்து என் பணியை துவங்குகின்றேன்.
கைதட்டு கைதட்டு கைதட்டு.
முருக முகுந்தமாள் மருக முன்னவனா மூத்தவனாம் அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிறந்தவன் முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஒரு கை மோன் தம்பி உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பிய வாழும் இக்குறிஞ்சிலுள்ள கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்தார். நம்பிக்கை மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நத்தமிழ் மொழியால் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்தில் உள்ளவர்களின் உள்ளத்தில் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சிலுள்ள கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை புராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யார் பகைக்காத வண்ணம் வள்ளியின் பெயருக்கு தகுந்தாற்போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்தபடி வேலவா உன் பாதம் தொட்டு என் பணியை தூங்குகின்றேன் சுவாமி. இந்த குடி ஊரழகா குன்றாடும் வேலழகா கொத்துமலை தோப்புகள் அழகா இந்த குறவள்ளி மாப்பிள்ளை அழகா திருமுக வார்ப்பழகா திருப்புகழ் தோப்பழகா கண்ணுக்களை காப்புகள் அழகா இங்கே வந்தாடும் காவடி அழகா முருகன் கோயில் அழகா அதை வழங்கும் வாழ்வும் அழகா அழகு எல்லாம் அழகா இங்கு முருகன் போல அழகா நிலமா நீர அழகா நெஞ்சில் முருகன் அழகா குன்றாடும் வேலழகா கொத்து மலர் தோப்புகள் அழகா இந்த குறவள்ளி மாப்பிள்ளை அழகா. ஏறெடுத்து பாடுபடும் ஒருவரி கையழகா பூவெடுத்து உடை படைக்கும் பொன்மணி கதிரழகா அறுவடை தொடங்கும் நல்ல மனமிங்கு தையழகா தரிசனம் காண வரும் தைப்பூச நாளழகா முருகன் கோயில் அழகா அதை வணங்கும் வாழும் அழகா அழகு எல்லாம் அழகா எங்கள் குமரன் போல அழகா நிலமா நீர அழகா நெஞ்சில் முருகன் அழகா குன்றாடும் வேலழகா கொத்துமலை தோப்புகள் அழகா இந்த குறவள்ளி மாப்பிள்ளை அழகா.
மக்கள் கோடி காக்கும் அந்த வண்ணக்குடி மொழி அழகா, வீரப்பனை கை பிடித்த வீரக்குயில் மொழி அழகா, காரைக்குடி போகும் அந்த குன்றக்குடி வழி அழகா, குன்றக்குடி ஏறும் அந்த குன்றேறும் வழி அழகா, கழுதி செடி அழகா, அது காடு இறப்பது அழகா, காவடி ஆடுகிறது அழகா, இங்க காலவி வந்தவர் அழகா, நீலமா நீல அழகா, நேற்றில் முருகன் வேலழகா, இன்றாடும் வேலழகா, கொத்து மலை தோப்புகள் அழகா, இந்த ஊர்வழி மாப்பிள்ளை அழகா, வீரபுக வாப்பழகா, வீரபுக தோப்பழகா, பச்சை காப்புகள் அழகா, இங்கே வந்தாடு காவடி அழகா, இங்கே வந்தாடு காவடி அழகா, இங்கே வந்தாடு காவடி அழகா. கத்தனை படுத்தி நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். கத்தனை படுத்தி காரியம் துவங்கியிருந்தால் காஞ்சியிலே காமாட்சியாகும், மதுரையின் பதியிலே மீனாட்சியாகும், காசியிலே விசாலாட்சியாக விளங்கும் அந்த மதுரை மீனாட்சியின் பொற்பாதத்தை பணிந்து விட்டு என குப்பையை போல் கோபுரத்தில் வைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு அப்படின்னா எத்தாய் மீனாட்சிக்கு மட்டுமே இருக்கு. பொதுவாகவே எல்லை தெய்வமா யாரை வைப்பாங்க அப்படின்னா ஆண் தெய்வத்தை வைப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா அப்பாவுக்கு தான் பொதுவாக கோபம் வராது. பிள்ளைங்க என்ன தப்பு பண்ணாலும் ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை கூட மன்னிப்பாங்க, அம்மா மன்னிப்பாங்க. ஆனா அப்பாவுக்கு உடனே கோபம் வந்துடும். நம்ம எல்லையில இருக்க தெய்வம் யாரு? இந்த சாமி. ஆஹ் அந்த ஆத்தாலே வந்து நம்மளுக்கு எல்லாம் காவலுக்கு இருக்கா. எவ்வளவு பெரிய விஷயம், என்ன புண்ணியம் செஞ்சப்போ அந்த அம்மாவே வந்து, ஏன்னா அம்மாவுக்கு மட்டும்தான் ரொம்ப பொறுமை அதிகம். புள்ள ஒரு தடவை தப்பு பண்ணாலும் சரி அடுத்த தடவை திருந்தும், ரெண்டாவது தடவை தப்பு பண்ணாலும் திருந்தும் அப்படின்னு சொல்லி மன்னிக்கக்கூடிய மனசு யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னா பெத்த தாய்கிட்ட மட்டும் தான் இருக்கு. அப்படி அந்த கண்ணாத்தாலே வந்து நமக்கு காவலுக்கு நிற்கிறனால எவ்வளவு பெரிய விஷயம். ஏன்னா எல்லை தெய்வமா யாரை வைப்பாங்க அப்படின்னா ஆண் தெய்வத்தை தான் எல்லை தெய்வமா வைப்பாங்க. கருப்பசாமி வைப்பாங்க, இல்ல பாண்டி முனி வைப்பாங்க, இல்ல முனீஸ்வரர் வைப்பாங்க. ஆனா ஒரு பெண் தெய்வத்தை எல்லை தெய்வமா கொண்ட ஊர் எது அப்படின்னா மதுரை தான். என்ன காரணம்? அன்று மதுரையே வெள்ளத்துல முழுகும் போது, மதுரை எங்க வெள்ளத்துல முழுகுச்சு? மதுரையில கடல் இருக்கா?
எங்களுக்கு தெரிஞ்சு இல்லையே.
இந்த எழுகடல் வீதின்னு ஒண்ணு இருக்கே, ஏன் வந்துச்சு? ஏழு கடலையும் காஞ்சன மாலைக்காக சிவபெருமான் நினைச்சாரு. காஞ்சன மாலை யாரு சிவபெருமானுக்கு? மாமியார். மாமியாருக்காக இப்ப பிஸ்கெட் பாக்கெட் கூட வாங்கி தர மாட்டாங்க. ஆனா ஏழு கடலைய புனித நீரில் நீராடணும்னு சொல்லி ஏழு கடலையும் மாமியாருக்காக இணைச்சாரா மதுரையில் பதில. அதான் ஏழுகடல் வீதின்னு சொல்லி ஒரு வீதி இருக்கு. அப்பேற்பட்ட சிறப்பு இருக்கு. அங்கதான் காஞ்சன மாலைக்கு மலையத்துவச பாண்டியனுக்கு கோயில் இருக்கு அங்கேயே. அப்பேற்பட்ட சிறப்பு இருக்கு. இப்ப மதுரையே வெள்ளத்துல முழுகும் போது வெள்ளத்துல முழுகணும்னு மதுரையை கட்டமைக்கணும்னு சொல்லி மதுரையோட எல்லையை காட்ட சொல்லி மீனாட்சி போய் சொக்கநாதத்தை கேட்கிற, ஐயா மதுரையோட எல்லையே தெரியல, மதுரையை கட்டமைக்கணும் எல்லையை காட்டுங்கன்னு சொல்லும்போது சொக்கநாதன் என்ன பண்றாரு? ஆதிசேஷன் என்ற பாம்பு எடுத்து விட்டு மதுரையோட நாலு எல்லையும் காமிச்சு நிக்க சொல்றாரு. அந்த பாம்பு மதுரையோட நாலு எல்லையும் காட்டி நிக்குது. ஒண்ணு தென்புறங்குன்றம், திருப்பரங்குன்றம்னு சொல்ற தென்புறங்குன்றம், இன்னொன்னு திருவேடகம், இன்னொன்னு என்ன அப்படின்னா அழகர் மலை, இன்னொன்னு அந்த பாம்போட படமும் புறமும் இணைந்து நின்றதான் படப்புறம்னு சொல்லக்கூடிய மடப்புறம். அந்த மூணு தெய்வத்துக்கு எல்லை தெய்வமா ஆண் தெய்வத்தை வச்சாலே இங்க ஒரே தெய்வத்தை பெண் தெய்வமா வச்சிருக்கதா மடப்புற காளி. மதுரை மீனாட்சி போலவே பச்சை நிறத்தோடு உருண்டை கண்களோடு அக்கறை கிரீடத்தோடும் காட்சி தரக்கூடியவள். அப்பேற்பட்டவளை ஒரு பாத்தை பணித்து விட்டு பணியை தூங்கினால் சிறப்பாக இருக்கும் என்பதால் சாப்பு வாழை மட்டும் வச்சிருக்க அருமையா இருக்கும்.
வாங்கல.
இங்கே வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் அருமைக்குரிய சகோதரி மீனாட்சி அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாக ஊர் தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தப்படுகிறார்கள்.
பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்தியா இருக்கு. எனது சார்பாகவும் எனது நாடக குழு சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
இந்தாங்க.
உங்க ஒளிப்பா மட்டும் நல்லா கவனிக்கிறீங்க. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி, பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி, ஊரோடும் ஊருக்குள்ள ஆத்தா பண்ணாண்டி தெருக்குள்ள பூமால தோல் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி. வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடுது திருநாள், பூந்தேரு கூட்டி வரும் பெருநாள். வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடுது திருநாள், பூந்தேரு கூட்டி வரும் பெருநாள். மாறாத அன்பு கொண்ட மகராசி, மறையாத என்ன கொண்ட மீனாட்சி, ஊரோடும் தேரோடும் உறவோடும் பொருட்காட்சி, நினைச்சத முடிப்பா பாரு காத்துக்கிற மனுஷன் போடாத வேஷமெல்லாம் போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தார். நடந்தாரு மேடான பாதைகள்லாம் கடந்தாரு. போடாத வேஷமெல்லாம் போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தார். நடந்தாரு மேடான பாதைகள்லாம் கடந்தாரு. மறி போல அழுகட விழுந்தாரு, மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு. ஊரோடும் தேரோடும் உறவோடும் பொருங்காட்சி மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனா சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி. ஊரோரம் ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தேருக்குள்ள பூமால தோள் மீது போற பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனா சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி. ஊரோரம் ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தேருக்குள்ள பூமால தோள் மீது போற பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனா சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி. அப்படி இருக்கணும் பக்கம் மேளம், அருமையான பக்கம் மேளம், அருமையான மைக் செட். நன்றி. கைத்தட்டி உள்ளவங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எல்லா கைத்தட்டிலும் பக்கம் மேளத்தை தான் போய் சேரணும். அருமையான பக்கம் மேளம் நம்ம ஊருக்கு அமைஞ்சிருக்கு. அருமையான மைக் செட்டு. அண்ணன் சொன்னோடனே சிரிச்சுக்கிட்டே கேட்கிறாரு பாருங்க. இதே வேற ஊரா இருந்தது நேற்று போன ஊர்ல அண்ணன் சவுண்டு வைங்கன்னு சொன்னேன், ஏதோ சோத்துல மண்ணை மாதிரி பண்ண மாதிரி முறைச்சிட்டே உட்காந்தாரு காலையில வரைக்கும். ஆனா அண்ணன் வாலி வைங்கன்னு சொன்னோன்னு சிரிச்சுக்கிட்டே கேட்கறீங்க. இப்படியே இருக்கணும் வாழ்த்துக்கள். அந்த நெஞ்சத்தி அம்பலத்தில் ஆதிசிவன் தொண்டனுக்கு தொண்டனென தொண்டு செய்வது எக்காலம்? தொண்டனுக்கு தொண்டு செய்ய இறங்கி வருவாராம் சிவபெருமான். அதனாலதான் அன்று மதுரையின் பதியிலே அறுபத்தி நான்கு திருவிளையாடல் புரிந்தார். நமக்காக விறகு விற்றார், மாணிக்கம் விற்றார், வளையல் விற்றார். பொதுவாகவே சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சண்டீஸ்வரர்னு ஒரு ஆலயம் இருக்கு பக்கத்திலேயே. இந்த சண்டீஸ்வரர் பெண்கள்லாம் கவனிங்க, ஒரு நாள் தான் நாடகம் நடத்துறாங்க.
எது ஒரு வாரம் எது நடந்துச்சா? கிடையாதுல்ல. அப்ப ஒரு நாள் தான் என்ன சொல்றாங்க என்னன்னு கவனிங்க. வள்ளி திருமணத்துல மட்டும்தான் எல்லா நடைமுறை கருத்து, வரலாறு, புராணம், இதிகாசம் எல்லாமே பேசுவாங்க. அப்ப கொஞ்ச நேரம் என்ன பேசுறாங்கன்னு கவனிங்க. அப்படி சொல்லியுமே அந்த ரோஸ் கலர் புடவை அப்பா ஆட்சியெல்லாம் பாருங்க, வெளுக்க போறேன். இந்த பக்கம் கவனிங்க. பொதுவாகவே வந்து சிவன் ஆலயத்துல போன விஷயம் சண்டிகேஸ்வரர்னு பக்கத்துல சிவனுக்கு பக்கத்துலயே ஒருத்தர் இருப்பாரு. அவரெல்லாம் நம்ம மக்கள் எல்லாம் போய் சாமியை கும்பிடும் போது எப்படி கும்பிடுவாங்க தெரியுமா? கையை தட்டி தான் கும்பிடுவாங்க. என்ன காரணம்? செவிட்டு சாமியா. யார் சொல்லி வச்சதுன்னு தெரியல. செவிட்டு சாமி காது கேட்காதான் கையை தட்டி கும்பிடுறாதான் நம்ம வேண்டுதல் கேட்கும்னு சொல்லி வச்சிருக்காங்க. பொதுவாகவே நந்திக்கும் சிவபெருமானுக்கு இடையில போயே சாமி கும்பிடக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, சிவபெருமானை வந்து நோக்கி தவம் இருப்பாரு நந்தி தேவர். அப்ப அவங்களுக்கு இடையிலேயே போய் சாமி கும்பிடக்கூடாது. ஆனா இந்த சண்டிகேஸ்வரர் ஆலயத்துக்கு போனோம் அப்படின்னா கை தட்டி கும்பிடுறது அதெல்லாம் எவ்வளவு பெரிய பாவம். சிவனோட சொத்து கொலநாசன்னு சொல்றாங்கல்ல, அந்த கணக்கை சிவனோட கணக்கு எழுதுறதே இந்த சண்டிகேஸ்வரர் தான். அப்ப சிவனோட ஆலயத்துக்குலாம் போனோம் அப்படின்னா சிவனோட சொத்து எதையும் எடுக்கலன்னு கையை தொடச்சு காமிச்சிட்டு தான் அவர்கிட்ட வரணுமே காட்டிய கையை தட்டி கூப்பிடுறது, இந்த விசில் அடிச்சு கூப்பிடுறது, அதெல்லாம் சாமி கிட்ட போய் வச்சுக்க கூடாது. அதெல்லாம் பெரிய பாவம். அதனால இனிமே சண்டிகேஸ்வரர் எல்லாம் போய் கும்பிட போனீங்க அப்படின்னா கையை தொடச்சு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கும்பிட்டு வரணும். ஏன்னா அவரும் சிவபெருமானை நோக்கி தவத்துல இருப்பாரு, அவரோட தவத்தையும் கலைக்க கூடாது. அப்பேற்பட்ட சிறப்பு இருக்கு. தவத்தை எந்த சாமியோட தவத்தையுமே கலைக்க கூடாது. ஸ்ரீரங்கத்துக்கு எல்லாம் போனீங்க அப்படின்னா தேங்காவே உடைக்க மாட்டாங்க, குடுமியை மட்டும் பிச்சு வச்சுட்டு வந்துருவாங்க. என்ன காரணம்? அங்க பெருமாள் சயன கோலத்துல இருப்பாரு. சயன கோலம்னா தூங்கிட்டு இருக்க மாட்டாரு, தவ கோலத்துல இருப்பாரு படுத்து. அவர்கிட்ட போய் தேங்காய் உடைக்க கூடாதுன்னு சொல்லிதான் அந்த குடுமியை மட்டும் முறிச்சு எடுத்து வச்சுட்டு வருவாங்க. என்ன காரணம்? அவரோட தவம் கலைச்சிடக்கூடாது. அப்ப எந்த தெய்வத்தோட தவத்தை கலைச்சாலும் அது பெரிய பாவம். இப்ப சிவபெருமானோட ஆலயத்துக்கு போய் சண்டிகேஸ்வரர்லாம் வழிபட்டோம்னா கை தட்டிலாம் சாமி கும்பிடக்கூடாது. கையை தொடச்சு காமிச்சிட்டு எந்த சொத்தையும் எடுக்கலன்னு காமிச்சிட்டு தான் வரணும். பொதுவாகவே பெருமாளுடைய ஆலயத்துக்கு எல்லாம் போனோம் அப்படின்னா உட்காந்துட்டு வரக்கூடாது. என்ன காரணம்? மகாலட்சுமி நம்ம உட்கார இடத்துல உட்காந்துப்பா. ஆனா சிவபெருமானோட ஆலயத்துக்கு போனோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்துட்டு தான் வரணும். அப்பதான் சாமி நம்ம கூட வரும். பெருமாளுடைய ஆலயத்துக்கு போனா அப்படியே வந்துடுறோம், சாமியை கும்பிட்டுட்டு வந்துடணும். வைணவ ஸ்தலம் எந்த ஸ்தலத்துக்கு போனாலும் மகாலட்சுமினா பக்கத்துலயே உட்காந்துப்பா. அப்பேற்பட்ட சிறப்புலாம் இருக்கு. பொதுவாகவே எத்தனை பேரு சிவனோட லிங்கத்தை வச்சு வீட்டுல சாமி கும்பிடுறீங்க? கை தூக்குங்க. அந்த பத்து பேரை மட்டும் முன்னாடி வர சொல்லுங்களேன்.
ஏத்தா அங்க ஒரு மைக் வேணுமா?
ஆஹ் உங்களுக்காக தானே பேசுறாங்க.
எடுத்துக்கவா?
பெண்கள்லாம் கொஞ்சம் ஆண்கள்லாம் எப்படி கவனிக்கிறாங்க தெரியல. பெண்கள்லாம் சொல்லி என்னமோ சொல்றாரு. சரி இருந்துட்டு எத்தனை மிருதங்க சூப்பர்ன்றாரா? அப்படியா, பரவாயில்ல. நானுமானவங்களா இப்ப உட்கார்ந்துருக்கீங்க. அப்ப கவனிங்க, இருந்துட்டு போது. அப்பேற்பட்ட சிறப்பு இருக்கு. லிங்கத்தை வச்சு எத்தனை பேர் வீட்டுல சாமி கும்பிடுறீங்க? கை தூக்குங்க.
ஒண்ணு, அக்கா ரெண்டு, நான் மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு பேரு. பரவாயில்ல, பெண்கள்லாம் கும்பிடுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா பெரியவங்க நான் முத முதல்ல லிங்கத்தை வச்சு சாமி கும்பிடும் போது எங்க அம்மா கும்பிடுறியே எல்லாமே போக போது பாரு, சிவன் நிறைய சோதிப்பாரா கும்பிடக்கூடாதுன்னு. எதுக்காக கடவுள்லாம் சோதிக்கிறாரு? மனுஷங்களோட புத்தி எப்படி? குரங்கு புத்தி. ஒரு வாரம் திருச்செந்தூர் முருகனை கும்பிடணும்னு தோணும். ஏண்டி எல்லாரும் பௌர்ணமி பௌர்ணமி போய் திருச்செந்தூர் கடல்கிட்ட உட்காந்துட்டு வரானுங்க. நம்மளும் புளியோதரையை கட்டிட்டு போயிட்டு வருவோம் ஒரு பத்து பேரா சேர்ந்து. கேட்கறதெல்லாம் கொடுக்குறாரா அந்த சுப்பிரமணிய கடவுள். ஏன்னா பொதுவாகவே சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்ல, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை அப்படின்னாங்க. எத்தனையோ பேர் இருக்கு முருகப்பெருமானுக்கு. ஏன் குறிப்பிட்டு சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுள் இல்லை அப்படின்னாங்கன்னா, அந்த சுப்பிரமணிய கடவுள் திருச்செந்தூர்ல தான் பன்னீர் இலையில விபூதி கொடுப்பாங்க. பன்னீர் இலைனா பன்னீர் இலை கிடையாது, அவங்க கொடுக்கக்கூடிய இலையில பன்னிரண்டு கோடுகள் இருக்குமா. அந்த பன்னீர் இலையில கொடுக்கக்கூடிய விபூதி எடுத்து பூசுறோம் அப்படின்னா எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் தீரும் என்பது ஐதீகம் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்ல, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுள் இல்லைன்னாங்க. இந்த திருச்செந்தூர் முருகன் சரிப்பட்டு வரலன்னு வச்சுக்கோங்க, நேரா போயிடுறது திருப்பதிக்கு, ஆந்திராவுக்கு போயிடுறது. இங்க இருக்க சாமியெல்லாம் கும்பிடுறது கிடையாது, அழகர் திருவண்ணாமலை அங்கெல்லாம் போறது கிடையாது. நேரா போயிடுறது திருப்பதிக்கு. திருப்பதிக்கு போய் அங்க காசு போட்டு ஆந்திராக்காரங்களாம் வாழ வச்சாதான் நம்மளாம் சந்தோஷமா இருக்கு. அங்க இருக்கிறது பெருமாளே இல்லைன்னு இருக்காங்க. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதே ஐதீகம். ஏன் போய் பெருமாள் மலையில உட்கார்ந்தாருன்னு கேக்குறாங்க. முருகப்பெருமான் தான் அப்படி இருப்பாருன்னு சொல்றாங்க. முருகப்பெருமானோட கோயிலுன்னு சொன்னா நம்ம கூட்டம் எங்கேயாச்சும் அங்க போகுமா? ஒருத்தர போன மாசம் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஐபோனை போட்டு வந்திருக்கான். திரும்ப கேட்டிருக்கேன், உண்டியல்ல போட்டேன்னு தெரியாம கொடுங்கன்னு. கிடையாதுப்பா, கோயில் சொத்துன்னு அனுப்பிச்சு விட்டாங்க. நம்ம கோயில்ல இருக்க நம்ம சாமியெல்லாம் வாழ வைக்கிறது கிடையாது. வெளியூருக்கு போய் வெளிநாட்டுக்கு போய் சாமி கும்பிட்டு அங்க போய் வந்து சாமியெல்லாம் வாழ வச்சா அந்த ஊர்க்காரங்களாம் வாழ வச்சா நம்மளாம் சந்தோஷமா இருக்க. தமிழ்நாட்டுல இல்லாத தெய்வங்களுக்கு சக்தியா திருவண்ணாமலை மட்டும்தான் நினைத்தாலே முக்தினாங்க. என்ன காரணம்? அங்கதான் சிவபெருமான் ஏழு ஜென்மம் வாழ்ந்ததாக ஐதீகம். அதனாலதான் திருவண்ணாமலை மட்டும் மனசால நினைச்சாலே முக்தி தருவாரா. அப்பேற்பட்ட சிறப்பு இருக்கு. அப்பேற்பட்டவரை ஒரு பாத்தை வழிந்து விட்டு பணியை தூங்கலாம் சிறப்பாக இருக்கும் என்பதால் எழுதந்தானே தில்லையிலே
எழுதந்தானடி தில்லையிலே
அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கோட ஆடுகின்றானடி தில்லையிலே. எட்டிலும் மூவரை எழுத வைத்தார், எட்டிலும் மூவரை எழுத வைத்தார். அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனன்றி எதுவுமே நடப்பதில்லை. சிவனன்றி எதுவுமே நடப்பதில்லை. அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே, அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே, திரு அருளுடன் பாடிய தேவாரமே. இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதை செவிழும் தோழனே பெருங்குளமே, செவிழும் தோழனே பெருங்குளமே. அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. இன்னிசை பாட இறைவனை நாட, திருமுறை கூறிடும் அறநெறி கோட ஆடுகின்றானே தில்லையிலே. அப்பதுல.